natrinai padal. மருதம் பாணன் காதல் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை தலைநின்று ஒழுகப்படா நின்ற பரத்தை தலைவனை நெருங்கிப் பாணற்கு உரைத்தது. பாடியவர். பாடப்பட்டவர். நகை நன்கு உடையன் பாணனும் பெருமகன். மிளை வலி சிதைய களிறு பல பரப்பி. அரண் பல கடந்த முரண்கொள் தானே. வழுதி வாழிய பல எனத் தொழுது ஈண்டு. மன் எயில் உடையோர் போல அஃது யாம். என்னதும் பரியலோ இலம் எனத் தன் நடை. கலிமாக் கடை வந்து எம் சேரித். தாரும் கண்ணியும் காட்டி ஒருமை. நெஞ்சம் கொண்டமை விடுமோ அஞ்சு. கண்ணுடை சிறு கோல் பற்றிக். கதம் பெரிது உடையள். யாய் அழுங்கலோ இலளே. பாணனே நும் பெருமகனாவான் பலராலும் நகுதற்படுதலை நன்றாகவுடையனாயிராநின்றான காவலரண் சிதையும்படி பலவாய யானைப் படைகளைப் பரக்கவிட்டுச் சென்று பலபல அரணங்களை வென்று கொண்ட வலிமைமிக்க சேனைகளையுடைய பாண்டியன் மாறன் வழுதி பன்னெடு நாள் வாழ்வானாக என்று வணங்கி, அடைகின்ற நிலைபெற்ற மதில்களையுடைய குறுநில மன்னர்களைப் போல அதற்காக யாம் சிறிதேனும் வருந்துதலைச் செய்யோம் என்று கூறி, மென்மையான நடையுடைய கனைக்கின்ற குதிரையைச் செலுத்தி எமது சேரியின் கண் வந்து கொண்டை மாலையையும் அழகுக்கிடுங் கண்ணியையுங் காட்டி ஒருமைப்பாட்டியுடைய எமது நெஞ்சத்தைக் கவர்ந்து கொண்டமை இனி விடுவமையுமோ அமையாது காண். நீ அஞ்சுமாறு எம் அன்னை நெருங்கிய கணுக்களையுடைய சிறிய மூங்கிற் கோலைக் கையிலேந்தி வெகுளி பெரிதும் உடையளாயிரா நின்றாள். சிறிதும் வருந்துகிலள் அவளால் ஒறுக்கப்படுவதுண்டு போலும். ஆதலின் நீ இங்கே வாராதே கொள். natrinai padal தலைவனின் நகைச்சுவை உணர்வையும் தலைவியின் தாயின் கோபத்தையும் விவரிக்கிறது. பாணன் மூலம் தலைவனின் பெருமை பேசப்படுகிறது. அவன் யானைப் படைகளை ஏவி பல அரண்களை வென்ற வழுதியைப் புகழ்ந்து குறுநில மன்னர்களைப் போல் வருந்தவில்லை என்கிறான். குதிரையில் வந்து கொண்டை மாலையையும் கண்ணியையும் காட்டி தலைவியின் மனதை வென்றவன். ஆனால் தலைவியின் தாய் மூங்கில் கோலுடன் கோபமாக இருப்பதால் தலைவன் அங்கு வருவதைத் தவிர்க்குமாறு பாணன் அறிவுறுத்துகிறான். தலைவனின் வீரமும் தலைவியின் தாயின் கண்டிப்பும் பாடலில் உணர்த்தப்படுகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.